இந்த காட்டுவாசி பையனை வர எந்த ஏலியன் தூக்கின்னு போச்சுன்னு தெரியலையே. ஆ, என்ன இந்த டைனோசர் இவன் கேப்பை வச்சுனுக்குது. உண்டியல் வச்சு அடிக்கலாமா இல்ல வலைய வச்சு பிடிக்கலாமா? ஃபர்ஸ்ட் உண்டியலை வச்சு அடிச்சு பார்ப்போம். ஏன் அங்க அந்த உண்டியலே? ஆ, இங்க இருக்குது. இரு ஒரே அடி. ஐயோ நாயே, நீ ஏன் குறுக்க வந்த? இப்ப பாரு உன் மண்டையில பட்டுச்சு. இந்த வாட்டி இந்த வலையை வச்சு இதை பிடிக்க வேண்டியதான். ஓடிடு ஓடிடு. ஐயோ ஓடிச்சே. இரு சீக்கிரம் போய் அந்த கேப்பை எடுப்போம். அந்த கேப்பை வச்சு தான் நம்ம அவனை ட்ராக் பண்ணணும். ஆ, இங்க உக்காந்துக்குது. இப்ப என்ன பண்றது? ஆப்பிள் கொடுக்கலான்றவங்க வீடியோ லைக் பண்ணு, ஏனில ஏறி பிடிக்கலான்றவங்களாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு. ஃபர்ஸ்ட்டு ஆப்பிளை எடுத்து கொடுப்போம். இந்த ஆப்பிளை நான் மயக்க மருந்து தடவை வச்சுக்கிறேன். அதை சாப்பிட்டு அது கீழே வந்துடும். ஐயோ நாயே, நீ சாப்பிட்டியே, ஏன் தான் இப்படி பண்றியோன்னு தெரியல. ச்சே, ஏனியை வச்சு அதை மேலே ஏறி பிடிக்க வேண்டியதுதான். நாயே நீ தான் ஏறணும், ஏன்னா நீ தான் அந்த ஆப்பிளை சாப்பிட்ட. சீக்கிரம் ஏறி புடியா. ஆ, உழுந்துச்சு பாத்தியா? சூப்பர். ஆப்பை வாங்கிக்கோ. நம்ம வண்டியில ஏறி சீக்கிரம் போயிட்டு ஸ்பேஸ்ல அவன் எங்க இருக்கான்னு கண்டுபிடிக்கலாம். இந்த ஸ்பேஸ் கார் வேற அடிக்கடி மக்கர் பண்ணுதே. நாயே இந்த வாட்டி நீ தான் தள்ளி விடணும். எங்க அதே? நல்லா தள்ளு, நல்லா தள்ளு, ஐடி தள்ளு, ஸ்பேஸ்.